naanumkidthan.
ஆங்கில மாதங்கள் நம் 12 மாத நண்பர்கள். ஜான்வரி குளிர் ராஜா, சூடாக சூப் குடிக்கலாம். பிப்ரவரி சின்ன மாதம், 28 நாட்கள் மட்டுமே. மார்ச் மலர் பாட்டி, வண்ண மலர் தூவுகிறார். ஏப்ரல் சூடான சூரியன், ஜில் ஜில் ஜூஸ் குடிக்கலாம். மே மாம்பழம்மா, மல்கோவா மாம்பழம் சாப்பிடலாம். ஜூன் பள்ளி தொடங்கும், அண்ணன் பள்ளி செல்கிறான். ஜூலை மலை குட்டி, குடையுடன் ஆடலாம். ஆகஸ்ட் இந்திய சுதந்திர நாள், இந்திய கொடி ஏற்றலாம். செப்டம்பர் ஆசிரியர் மாதம், ஆசிரியர் தினம் கொண்டாடலாம். அக்டோபர் பூசணி மாமா, பூசணி முகம் மலர்கிறார். நவம்பர் விளக்கு அக்கா, தீபாவளி வெடி வெடிக்கலாம். டிசம்பர் சாண்டா தாத்தா, கிறிஸ்துமஸ் தாத்தா வருகிறார். ஒவ்வொரு மாதமும் தனித்துவமானவர்கள் நம் 12 மாத நண்பர்கள். ஹாய் குட்டீஸ், வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஆங்கில மாதங்களை பற்றி பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இன்னும் இது மாதிரியான நிறைய வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கு. அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you குட்டீஸ், பாய் பாய்.